Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம வியாதிகள் குணமாக சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியாய் வரக்கூடிய ஸ்லோகம் இது. அச்யுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலாரோகா சத்தியம் சத்தியம் வதாம்யகம். இதனுடைய பொருள், அச்சுத அனந்த கோவிந்த என்கிற மூன்று திருநாமங்களை உச்சரிப்பதன் மூலம் எல்லா வியாதிகளும் அழிந்துவிடும். இது சத்தியம் சத்தியம் என்று நான் சொல்கிறேன். இந்த ஸ்லோகமானது ஸ்ரீ வேத வியாச மகரிஷியினால் அருளப்பட்டது. அச்சுத அனந்த கோவிந்த என்கின்ற மூன்று திருநாமங்களும் சேர்ந்து நாமத்ரய அஸ்திர மந்திர என்று அறியப்படுகிறது. பிரம்மாஸ்திரம், வருணாஸ்திரம், பாசுபதாஸ்திரம் போன்று இதுவும் ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரமாகும். இந்த அஸ்திரத்தின் இலக்கு நோய்கள் ஆகும். விசுவாசத்தோடு பிரயோகம் செய்யப்பட்டால் தனது இலக்கை அழித்துவிட்டுத்தான் இந்த அஸ்திரம் ஓயும். இந்த மந்திரத்தின் பின்னணியில் ஒரு அழகிய கதை இருக்கிறது. அதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரிக்கும் பண்டாசுரனுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. பண்டாசுரன் தேவியின் மீது கொடிய வஸ்திரங்களை எல்லாம் பிரயோகித்தவாறு இருந்தான். இறுதியாக அவன் மகாரோகாஸ்திரம் என்ற ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். அதிலிருந்து கொடிய நோய்கள் உற்பத்தியாயின. அதன் விளைவாய் தேவியின் படைவீரர்கள் அனைவரும் நோய்வாய்ப்பட்டனர். அப்பொழுதுதான் தேவி இந்த நாமத்ரய அஸ்திரத்தை உண்டாக்கி அதை மகாரோகாஸ்திரத்திற்கு எதிராக பிரயோகித்தாள். தேவி செலுத்திய நாமத்ரய அஸ்திரத்தின் வலிமையால் எல்லா நோய்களும் மறைந்து ஒழிந்தன. உடனே படைவீரர்கள் அனைவரும் தேக ஆரோக்கியத்தை பெற்று பழைய நிலையை அடைந்தனர். அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக இந்த மூன்று திவ்ய மந்திரங்களை தினமும் குறைந்தபட்சம் 108 முறை பக்தி ஸ்ரத்தையோடு எழுதினால் அதிக பலனை பெறலாம். இந்த மந்திரத்தினால் குணமாகாத வியாதிகளே இல்லை. இந்த மந்திரத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்த மருந்தும் வேறில்லை. அதனால் நாம் அனைவரும் உச்சரித்து பயனடையலாம். ஆனால் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் மட்டுமே விரும்பிய பலனை அடைய முடியும். மந்திரம் என்பது ஒரு இயந்திரமானால் நம்பிக்கை என்பது அந்த இயந்திரத்தை இயக்க தேவைப்படுகின்ற ஆற்றலாகும். அதனால் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரித்து அனைத்து நலனையும் பெறலாம். நிச்சயம் ஸ்ரீ விஷ்ணுவின் அருள் நமக்கு கிடைக்கும்.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.